நல்லவனாக வாழ்கிறதுக்கு என்ன செய்யணும்? நல்லவனாக வாழணும் அப்படின்னா ஒரு சிறந்த தூய அறிவு வேணும். அறிவு வர்றதுக்கு முன்னாடி இன்னொன்று வேணும். என்ன அப்படின்னா குட் கேரக்டர். கேரக்டர் தான் முதல்ல உருவாகணும். குணம் இருக்கிற ஆளுக்கு அறிவு இருந்தால் தான் அந்த அறிவு நன்மை சக்தியாக பயன்படும். இல்லைன்னா அந்த சக்தி அழிவு சக்தி ஆயிரும். கேரக்டர் ரொம்ப ரொம்ப முக்கியம். கேரக்டரு ஒரு நாளில் உருவாயிருமா? முடியாது. சின்ன வயதிலேருந்தே பக்தியோடவும் அன்போடவும் நற்கருணையோடவும் தயை குணத்தோடவும் வாழ பழக ஒருத்தரை வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்து வளர்க்கணும். பிள்ளைகளை அவ்வளவு அன்போட தூய அன்போட வளர்க்கணும். குணவானாக இருக்கணும். நீங்கள் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்களோ அதுவாகத்தான் நீங்கள் மாற போகிறீங்க. நல்லோரை காண்பதுவும் நன்றே. அதெல்லாம் நம்ம நன்னூல்கள்லாம் சொல்லுது, நல்ல நல்ல நூல்கள். ஒத்த சிந்தனை உடையவர்கள் ஒரே இடத்தில் இருந்து ஒரே கருத்தை அவர்கள் பேசுவதுதான் சொர்க்கத்துக்கு சமமான விஷயம் அப்படின்னு விவேகானந்தர் சொல்கிறார். அப்போ நல்ல குணங்கள் உள்ளவர்களோடவே நீங்கள் ஒன்று சேரும் பொழுது உங்களுக்கும் அந்த குணம் வந்துடும். பூவோடு சேர்ந்த நாரும் மணக்கும். நாலேஜை விட எது ரொம்ப முக்கியம்னா கேரக்டர். கேரக்டர் சரியாக இருந்தால் தான் உங்கள் நாலேஜு நல்லபடியாக செயல்படும். எத்தனையோ பேர் இந்த உலகத்தில் இருக்கிறாங்க, வியாதியை உருவாக்கி அதுக்கு மருந்தை கொடுத்து இந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்களை வியாதி உடம்பாக மாற்றி வச்சுருக்கிறாங்க. நிறைய பேர் இருக்காங்க. அப்போ அதெல்லாம் என்ன கேரக்டரு? நாலேஜ் இருக்குது, ஒரு வியாதியை குணப்படுத்துறதுக்கான தகுதி இருக்குது. ஆனால் அந்த தகுதி நாலேஜை கேரக்டர் தப்பாக இருக்கிறதுனால மக்களை பணம் சம்பாதிக்கக்கூடிய கருவியாக மாற்றிக்கிறாங்க. அது தப்பாக இல்லையா? பணத்துக்கு ஆசைப்பட்டு தான் இன்றைக்கி பட்டணங்களே உருவாயிருக்கு. நிறைய சிட்டிஸு பாருங்கள், எல்லாம் போக வாழ்க்கை, லௌகீக வாழ்வு. சாப்பிட்றது, திங்கிறது, உடம்ப உடம்போட உரசுறது, தூங்கிடுறது, கொஞ்ச நாள் கழிச்சு செத்து போயிடுறது, அவ்வளோதான். வே வேறு என்ன பண்ணுறாங்க? சந்தோஷமாக இருக்கிறாங்க. சந்தோஷம்னா என்ன சந்தோஷம்? லௌகீக வாழ்வில் பணத்தில். அந்த பணமும் நிம்மதியாக இருக்குதா? என்கிட்ட இவ்வளோ பணம், உனக்கிட்ட இவ்வளோ பணம்னு சொல்லி அதுலேயும் மனச்சங்கடத்தை உருவாயிருது. அப்போ இப்படியெல்லாம் இல்லாமல் இருக்கணும்னா நாலேஜை விட வெரி பவர்ஃபுல் என்ன தெரியுமா? கேரக்டர். கேரக்டர் சரியாக இருந்துச்சுன்னா, குணவானாக இருந்தாங்கன்னா, பணத்தை விட குணத்துக்கு ம மரியாதை கொடுத்தாங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்க முடியும். பணம் பந்தியிலே குணம் குப்பையிலேன்னு சொல்லுவாங்க. விளக்கம் தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க. குணம் குப்பையிலேன்னா குப்பையாக இருக்கக்கூடிய மனதை குணம்தான் தூய்மைப்படுத்தும். உங்கள் மனசு குப்பையாக இருந்துச்சுன்னா உங்கள் குணத்தை மாற்றினா தான் தூய்மையாக இருக்கும். உங்கள் குணம் நல்லா இருந்தால் இன்னொருவருடைய மனக்குப்பையும் நீங்கள் சரி பண்ண முடியும்.
பணம் பந்தி இல்லை, பணம் எங்கேயாவது ஒரு இடத்துல மட்டும்தான் பயன்படும். குணம் குப்பையில் அப்படின்னா குணங்கிறது எல்லா இடத்துக்கும் வரும். எந்த நேரமும் உங்களுடைய மைண்டை கிளென்ஸ் பண்ணிகிட்டே இருக்கிறது யார் தெரியுமா? உங்கள் குணம். இன்னராக உங்கள்கிட்ட ஒரு கிளாக் ஒன்று துடிச்சிக்கிட்டே இருக்குமே, ஏதாவது ஒரு வேலை செய்யும்போது, பொய் சொல்லும்போதோ, திருடும்போதோ, அடுத்தவங்களை ஏமாற்றும் பொழுதோ, கொடுமையான சொற்கள் சொல்லும் பொழுதோ, கோவப்படும் போது ஏன் கோவப்படுற, ஏன் திருடுற, ஏன் பொய் சொல்கிற அப்படின்னு உங்களுக்குள்ள ஒரு இன்னர் கிளாக் ஒன்று அடிச்சுட்டே இருக்கும்ல. அந்த கிளாக் தான் உங்கள் கேரக்டரு. அந்த கேரக்டரை நிரந்தரமாக வச்சுருந்தீங்கன்னா எல்லோரும் நல்லா இருப்பாங்க. எப்பயாவது ஒரு அந்த கேரக்டரை நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஆக்டிவேட் பண்ணுறீங்க. ஆக்டிவேட் ஆகிற கேரக்டர் என்ன ஆகுது, ஆஃப் ஆயிடுது. உடனே ஆஃப் பண்ணுவீங்க, சும்மாரு நான் இப்படி தான் பொய் சொல்லுவேன் அப்படின்னு அந்த கேரக்டரை ஆஃப் பண்ணிடுறீங்க. அப்போ நாலேஜை விட வெரி பவர்ஃபுல் என்னென்னா கேரக்டரு. நிம்மதியாக இருக்கணும், நல்லா இருக்கணும், ஊருக்கெல்லாம் நல்லது செய்யணும்னா நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் என்ன அப்படின்னா கேரக்டர். உடனடியாக உங்களோட கேரக்டரை சரி பண்ணுங்கள்.